உள்ள வந்த உடனே உன் புத்தி மாறிடுச்சு பாத்தியா?
என்னடா
தூக்கணாம்பாளையத்துல வீடு, யானை, அது இதுன்னு நீ வாட்டுக்கு உன் இஷ்டத்துக்கு ரீல் விடுறத பார்த்தா நீ அந்த அம்மாவுக்கே வலை பின்ற மாதிரி தெரியுது. பின்ன என்னடா
உன் புத்திய காட்டுறேடா. டேய், இந்த பாரு, இந்த வீட்டுக்கு தகுந்த மாதிரியும் நான் போட்டிருக்க வேஷத்துக்கு தகுந்த மாதிரியும் அப்பப்ப அள்ளி விட்டுக்கிட்டு இருப்பேன். அதை இந்த வீட்டுல யாரும் கண்டுக்கப்படாது. அப்படி எவனாச்சும் கண்டுக்கிட்டு கேள்வி மேல கேள்வி கேட்க ஆரம்பிச்சீங்கன்னு வச்சுக்கோங்க, நான் பாட்டுக்கு பூராத்தையும் உரி ஓரமா போட்டு போய்கிட்டே இருப்பேன். அப்புறம் என் போட்டோவுக்கு பூவை மாட்டி அம்மாவை சமாளிச்சுக்கிற வேண்டியதான். சொல்லிட்டேன்.
இப்படி தெரிஞ்சிருந்தா இந்த வீட்டுக்குள்ள நுழையும் போதே நாங்க போட்டோவும் கைமா நுழைஞ்சிருப்போம்.
ஏண்டா பொம்பளை வேஷம் போட்டோன்னு இருக்கு. கொஞ்ச நேரம் புடவை கட்டினதுக்கு எப்படி வேர்த்து வடியுது. ஆவுண்டா பொம்பளைங்க நாள் முழுக்க புடவை கட்டிக்கிட்டு எப்படிதான் அலையறாங்களோ.
டேய், என்னடா இது எல்லாத்தையும் திறந்து போட்டுட்டு கண்ணை உறுத்துது, மூடுறா.
டேய், உன்னை இந்த கெட்டப்ல பாக்குறப்ப எனக்கே ஒரு மாதிரியா இருக்குடா. போடா வாடான்னு கூப்பிட கூட மனசு வரல. என்ன மாமனார் வேஷம் போட்டமே மரப மீறப்படாதேன்னு பாக்குறேன்.
டேய், எனக்கு யாரும் அந்த கேரக்டர் பிக்ஸ் பண்ணது? கூனி குறுகி நடந்து ஜுராசிக் பார்க் டைனோசரஸ் மாதிரி ஆயிட்டேன்டா.
ஆவண்டா இவன். இவன்கிட்ட ஒழுங்கா இருந்தது இவன் கால் மட்டும்தான்.
அது மட்டுமா, இந்த மூதேவி வேற கட்ட வரல சப்பு சப்புன்னு சொல்லி சுண்டி விரல் சைஸுக்கு வந்துருச்சு.
ஒத்த வரல போறத பத்தி நீ ஏன்டா கவலைப்படுற முண்டம்? நாங்க மொத்தமா பத்து வரல தர்றோம், எடுத்து வாயில வச்சுக்க. உனக்கு தான் வாய் பெருசாச்சே. என்னடா பொம்பளை வேஷம் போட்டிருக்க, தம் அடிக்கிற?
தம் அடிப்பேன், தண்ணி அடிப்பேன், முன்னாடி நீங்க வந்தாலும் உங்களே அடிப்பேன்.
அம்மா, மாமனார் சொல்றத கொஞ்சம் கேளுமா.
என்னடா மாமா?
பத்தினி பெண்கள் தம் அடிச்சாக்க பண்பாடு பஞ்சராயி போகுமா?
லட்சுமி அம்மா, லட்சுமி அம்மா, முத முத வந்திருக்கீங்கல்ல, அதான் காஃபி கொடுத்து அனுப்பிச்சாங்க.
No Mickey, be silent. Yes.
இது சரியில்லை. இது மட்டும் எங்க அம்மாவுக்கு தெரிஞ்சது.
யோ கிழிஞ்ச குனி, என்னதியா?
பீடி நாத்தம் எங்க அம்மாவுக்கு அறவே பிடிக்காது.
அது பீடி இல்லையா, சிகரெட்.
இது ரெண்டுமே பிடிக்காது. இங்க எங்கேயோ இருந்துதான் வாசனை வருது.
உங்க அம்மாவுக்கு சிகரெட் வாசனை பிடிக்காதுல்ல? உங்க அம்மாவை மாடிக்கு வர வேண்டாம்னு சொல்லு.
சிகரெட் பிடிச்சது நீங்க தான். குத்து விளக்கு மாதிரி உள்ள வந்தீங்க, இப்ப பெட்ரோமாக்ஸ் லைட் மாதிரி புகை விடுறீங்க.
யோ, இது எங்க போசன், நாங்க என்ன வேணாலும் பண்ணுவோம். மரியாதையா வெளியே போயிரு, இல்ல படுக்க போட்டு சங்கில மிதிப்பேன்.
சங்கில மிதிப்பியா? இரு, உனக்கு சங்கு ஊதுறேன், வர்றேன். அம்மா அம்மா அம்மா, நீங்க பார்த்தா ஆடி போயிடுவீங்கம்மா.
ஏன் இப்படி கத்துற?
மாடிக்கு வந்திருக்காளே அந்த பொண்ணு சிகரெட் பிடிக்கிறா அம்மா.
சிகரெட் பிடிக்கிறாளா?
ம்.
நீ சொல்றது மட்டும் உண்மையா இருந்தா அவங்கள இப்பவே வீட்டை விட்டு துரத்திடுறேன்.
தருணம் ஈதம்மா என்னை ரட்சிக்க, தருணம் ஈதம்மா என்னை ரட்சிக்க, தருணம் ஈதம்மா.
வாங்கம்மா, புது வீட்டுக்கு வந்திருக்கோம் இல்லையா, அதான் ஊதுவத்தி ஏத்தி வச்சு மகாலட்சுமிக்கு பூஜை பண்ணிட்டு இருக்கேன்.
எப்படிமா இருக்கு வாசனை? அருமையான பத்தி, எங்க வச்சாலும் தூக்கும். புது வீட்டுக்கு போறவங்களுக்குன்னு தனியா தயார் பண்ணி விக்கிறாங்கம்மா.
அது இல்லம்மா வந்து
நீ போ. நீங்க எல்லாரும் வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த வீடு ரொம்ப கலகலப்பா இருக்கு. லட்சுமி, இது உன் வீடு மாதிரி, என்ன வேணாலும் என்கிட்ட தயங்காம கேளு.
ஒண்ணும் வேண்டாம்மா, உங்க அன்பே போதும்.
ஐயோ, என் சம்சாரத்துக்கு தாமா இப்படி ஒரு அழகு அறிவுள்ள மருமகளோட சேர்ந்து வாழ கொடுத்து வைக்கல. ஆனா என் மருமகளுக்கு நீங்களாவது ஒரு நல்ல மாமியார் ஸ்தானத்துல இருந்து ஒரு நல்லது உள்ளத பண்ணுங்க.
ஆமா, நீங்க எல்லாம் சாப்பாட்டுக்கு என்ன பண்ண போறீங்க?
கையேந்தி பவன் தான்.
கையேந்தி பவனா?
ஆமா, ஹோட்டல்.
ஹோட்டல் வீட்டுல சமைக்க வேண்டாம், ஹோட்டல்ல சாப்பிடலாங்கிறாரு. அப்படித்தானுங்க?
எதுக்காக கண்ட ஹோட்டல்ல சாப்பிட்டு உடம்புக்கு எடுத்துக்கிறீங்க? இன்னைக்கு எங்க வீட்லயே சாப்பிடலாம்.
இந்த பாருங்க, நாங்க இன்னைக்கு ஒரு நாள் மட்டும்தான் சாப்பிடுவோம். அது உங்க வற்புறுத்தலுக்காக. தினம் சாப்பிட மாட்டோம். ஏன்னா நாங்க அப்படி சாயசத்துல பிறக்கல.
சரி, நான் கீழே போயிட்டு சாப்பாடு ரெடி பண்ணிட்டு உங்களுக்கு சொல்லி அனுப்புறேன்.
சரிம்மா.
டேய், இந்த அம்மா என்ன அழகா இருக்காங்க பாருடா.
அந்த அம்மாவுக்கு தான் எவ்வளவு பெரிய மனசு. கோயில் மாதிரி அழகான இந்த வீட்டை கட்டி நமக்கு குறைஞ்ச வாடகைக்கு விட்டுருக்காங்க. தங்கமானவங்க.
மகாலட்சுமி மாதிரி இருக்க பொண்ணை பார்த்து அபாண்டமா போய் சொல்றீங்க. சிகரெட்டு புகைக்கும் ஊதுபத்தி புகைக்கும் வித்தியாசம் தெரியாது. பாவி பாவி.
ஏன்டா அறிவு கட்டவனே, அந்த அம்மா எனக்கு மாமியார் ஆக்கி அவங்களுக்கு ரூட்டு போட பாக்குறியா? நீ கிழ வருஷம் போட்டு மறந்துடாத. அடிக்கு வாசி.
சரிப்பா, நீ சொன்ன மாதிரி நான் கிழவன் தான். ஆனா நீ இதே கெட்டப்புல நாளைக்கு ஆபீஸ் போனீன்னா கண்டவன்லாம் சேர்ந்து உன்னை கைமா பண்ணிடுவான்டா.
டேய், நம்ம நாலு பேர்லயே கொடுத்து வச்சவன் வந்தான்டா பரதேசி. தலைய கூட மாத்தி வாரிக்காம எப்படி தன்னம்பிக்கையோட நிக்கிறான் பாரு.
அறிவு கட்ட அல்ப ஒரிஜினாலிட்டியோட இருக்கிறதாண்டா எனக்கு பிரச்சனை. ஒரு பொண்ணுக்கு புருஷங்கிற பேர்ல நான் இந்த வீட்டுல குடியிருந்தேன்னா வெளியில யாரும் எனக்கு பொண்ணு தர மாட்டாங்கடா.
புரிஞ்சுக்கிட்டா சரி,
புரிஞ்சுக்கலைன்னா சரி இல்லையா?
ஆறல ஆறல, இன்னும் என் மனசு ஆறல.
எச்ச துப்பி ஆனே.
இங்க என்னமோ நடக்குது, ஆனா என் கண்ணுல இருந்து எதுவுமே தப்பாது.
இங்க வாங்க. உன் கண்ணே தப்பு, இதுல உன் கண்ணுக்கு எதுவும் தப்பாதா? குடியிருக்க வந்தவங்களை குலகாரங்களை ஆக்கிறாத. மறுபடியும் மாடிப்படி ஏறி மேல வந்த உன் கண்ணை நோண்டிடுவேன்.
ம்
சரி ரைட்டு பாப்பா.
பாய் பாய்.
கண்ணே இன்று கல்யாண கதை கேளடி கேளடி, அன்பே இன்று பொன்னான திருநாளடி நாளடி, பன்னீர் பூவே வா வா செந்தேன் வேண்டும்.